திருச்சி எஸ்.பி., சீமான் மோதல் விஸ்வரூபம். ஆப்டால் நீ ஒரு A.P.S. அதிகாரி, எத்தனை ஆண்டுகள் இந்த பதவியில் இருந்து விடுவாய்? வா, மோதிப் பார்த்து விடுவோம் என்று திருச்சி எஸ்.பி., வருண்குமாருக்கு நாம் தமிழர் கட்சித் தலைவர் சீமான் தெரிவித்துள்ளார். திருச்சியில் எஸ்.பி. யாக பணியாற்றும் வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் சில ஆண்டுகளாக மோதல் இருந்து வருகிறது. இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் A.P.S. அதிகாரிகள் மாநாட்டில் பேசிய வருண்குமார் நாம் தமிழர் கட்சியினர் மீது திடுக்கிடும் குற்றச்சாட்டுகளை கூறினார். தன்னையும் தன் மனைவி குழந்தைகளைப் பற்றி அவதூறு செய்வதாகவும் படங்களை மார்பிங் செய்து சமூக வலைதளத்தில் பதிவிடுவதாகவும் குற்றம் சாட்டினார். அவருக்கு பதிலளிக்கும் வகையில் கோவையில் நிருபர்கள் சந்திப்பில் சீமான் கூறியதாவது: உனக்கு மட்டும்தான் மனைவி குழந்தைகள் உள்ளனரா? எங்களுக்கு இல்லையா? நீ என்ன சேட்டை செய்து எங்க குடும்பத்தை இழிவு செய்தாய்? இதற்கெல்லாம் வழக்கு எடுப்பாயா? இந்த அதிகாரம் நீ இந்த காக்கிச்சட்டையில எத்தனை வருஷம் இருந்துடுவ? ஒரு 50 வருஷம், ஒரு 30 வருஷம் இருப்பையா? அதன் பிறகு இறங்கித்தான் ஆகஸ்ட் வேண்டும். ஆனால் நாங்க இங்கதான் இருப்போம். பார்த்து பேசுங்க. உறுதிமொழி எடுக்கும்போது இப்படித்தான் எடுத்தாயா? எனது கட்சியை குறை சொல்வதற்கு தான் A.P.S. ஆகி வந்து இருக்கிறாயா? சரி, மோதுறதுன்னு ஆகிடுச்சு, வா மோதுவோம். நீ என்ன பண்ணிருவ? ஆப்டர் ஓல் நீ ஒரு A.P.S. இவ்வாறு சீமான் கூறினார். இந்தியாவுடன் உறவு மோசமடைய யார் காரணம்? கனடா மக்கள் சொல்வது என்ன? இந்தியா உடனான உறவை ஜஸ்டின் ட்ரூடோ அரசு சரியாக பேணவில்லை என கனடா மக்கள் 39% பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். காலிஸ்தான் பயங்கரவாதி கனடாவில் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் இந்திய அரசு மீது ட்ரூடோ குற்றம் சாட்டினார். இதனால் இரு நாட்டு உறவில் விரிசல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்திய தூதரக அதிகாரிகளை அந்நாடு கண்காணித்தது. இதன் காரணமாக அந்நாட்டிற்கான இந்திய தூதரை மத்திய அரசு திரும்பப் பெற்றது. முன் எப்போதும் இல்லாத வகையில் இரு நாட்டு உறவு பின்னடைவை சந்தித்துள்ளது. நீலிக்கண்ணீர் வடிக்க வேண்டாம், நீலிக்கண்ணீர் வடிக்க வேண்டாம். இந்நிலையில் இது தொடர்பாக அங்கஸ் ரீட் நிறுவனம் மற்றும் கனடாவின் ஆசிய பசிபிக் பவுண்டேசன் அமைப்பு இணைந்து கனடா மக்களிடம் கருத்துக் கணிப்பு ஒன்றை நடத்தியது. அதில் கூறப்பட்டு உள்ளதாவது: இந்தியா உடனான உறவை கனடாவின் ஜஸ்டின் ட்ரூடோ அரசு சரியாக பேணவில்லை என நம்புகிறீர்களா என்ற கேள்விக்கு ஆதரவாக 39% பேரும், எதிராக 32% பேரும், 29% பேர் உறுதியாக கூற முடியாது என பதிலளித்துள்ளனர். அதேபோல் 39% பேர் ஜஸ்டின் ட்ரூடோ கனடா பிரதமர் ஆகஸ்ட் இருக்கும் வரை இருநாட்டு உறவு மேம்படாது எனவும், 34% பேர் இந்திய பிரதமர் ஆகஸ்ட் மோடி இருக்கும் வரை உறவு மேம்படாது எனவும் கூறியுள்ளனர்.